அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த மார்க்கெட்டில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா IREDA and Tata steel, இது ரெண்டையும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி மார்க்கெட்டில் எது எது என்ன ரேஞ்சில் இருக்குது? Nifty fifty Nifty fifty ஐம்பது பாயிண்ட் ஏற்றத்தில் இருக்குது. சென்செக்ஸ் நூற்றி அறுபது பாயிண்ட் ஏற்றத்தில் இருக்குது. நிஃப்டி பேங்க் இரநூத்தி நாற்பத்தி ஏழு பாயிண்ட் ஏற்றத்தில் இருக்குது. நிஃப்டி ஐடி மட்டும் இன்றைக்கி கொஞ்சம் நைன்டி ஃபோர் பாயிண்ட் இறங்கி இருக்குது. அது என்னங்கிறது தெரியல. மேபி ஐடி இண்டஸ்ட்ரியில் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிறதுனால கூட டெய்லி ஏறி இறங்கிட்டு இருக்கலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது IREDA. IREDA stock பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கொஞ்சம் இறங்கிட்டு வந்தது, மறுபடியும் ஏறிச்சு. இப்போ எகெயின் இறங்கிட்டு வருது. கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தி ஒம்பது இந்த ரேஞ்சில் இருக்குது. பட் ஐஆர்இடிஏவில் இப்போ புதுசாக ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஐஆர்இடிஏவும் பஞ்சாப் நேஷனலும் ஜாயின் பண்ணி புதுசாக ஒரு அக்ரிமெண்ட்டு சைன் பண்ணியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் எனர்ஜி ப்ராஜெக்ட். இதில் இவங்களோட பார்ட்னர்ஷிப்பில் கிட்டத்தட்ட ஐஆர்இடிஏவுக்கு ஐம்பதாயிரத்தி ஐநூற்றி எண்பது கோடி கொடுத்துருக்காங்க. இதை வச்சு இந்தியாவில் solar system, wind power, hydro power and bio energy இந்த மாதிரி வந்து நாம் போடலாம், புதுசாக வந்து க்ரீன் கண்ட்ரிக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிற ப்ராஜெக்ட் போய்கிட்டு இருக்கு. ஸோ இது மூலமாக IREDA எகெயின் க்ரோத் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலாக IREDA நான் வாங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா IREDA நான் வாங்கினது வந்து நூற்றி நாலு ரூபா ஒரு ஷேர் அந்த ரேஞ்சுக்கு வாங்கியிருக்கேன். But fifty two week high பார்த்தீங்கன்னாக்கா இரநூத்தி பதினாலு. இன்னைக்கு மார்க்கெட் ரேட் வந்து நூற்றி எழுபத்தி ஏழில் ரன் ஆகிட்டு இருந்தாலும் இந்த ப்ராஜெக்ட் ஓகே ஆகி க்ரோத் ஆக ஆரம்பிச்சதுன்னா ஐஆர்இடிஏவோட ஷேரும் இருக்க இருக்க மேலே ஏறும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. டாடா ஸ்டீல் அடுத்தது நம்ம பார்க்க போகிறது. டாடா ஸ்டீலில் பார்த்தீங்கன்னாக்கா ஆக்சுவலாக நான் டாடா மெட்டாலிக் பத்து ஷேர் வாங்கி வச்சுருந்தேன். அதை போனஸ் பண்ணி இன்னைக்கு டாடா ஸ்டீலாக எழுபத்தி ஒம்பது ஷேர் எனக்கு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக எனக்கு அவங்க கொடுத்தப்போ அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி நாற்பத்தி ஒன்று நூற்றி நாற்பத்தி ஒரு ரூபாய்க்கு எனக்கு கொடுத்தாங்க. இன்றைக்கி ஒரே நாள் எனக்கு நான் மூணு ரூபாய் ஏறி போச்சு, நூற்றி நாற்பத்தி நாலுக்கு வந்து போச்சு. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஷேருக்கு மூணு ரூபானா எழுபத்தி ஒம்பது ஷேருக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இரநூறுவாய்க்கு மேலே எனக்கு ஒரே நாளில் ப்ராஃபிட். ஸோ இதை நான் ஆக்சுவலாக என்னோடய பிளான் வந்து எழுபத்தி ஒம்பதுலேருந்து அடுத்த மாதம் சம்பளம் வந்துட்டுனாக்கா இதை நூறு ஷேராக மாற்றிடலாம் அப்படிங்கிறது என்னோட ஐடியா. ஸோ ஒன்ஸ் நான் அதையும் மாற்றிட்டேனாக்கா எனக்கு நூறு ஷேர் ஏற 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 ப்ராஃபிட் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு வேளை இறங்குச்சுனாலும் என்ன ஏறும்போது நான் ஒன்று ரெண்டுன்னு வாங்குவேன். பட் இறங்குச்சுனாக்கா ரெண்டு மூணு நாலு அந்த ரேஞ்சில் வாங்கிக்கிட்டே இருப்பேன். ஸோ ஆவரேஜ் ஆக ஆக எனக்கு ப்ராஃபிட் வந்துக்கிட்டே இருக்கும். டாடா ஸ்டீலோட ஃபிஃப்டி டூ வீக் ஹை பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி ஏழு. பட் நான் வாங்கின வேல்யூ நூற்றி நாற்பத்தி ஒன்று, இன்னைக்கு ரேஞ்சுக்கு நூற்றி நாற்பத்தி நாலில் போய்கிட்டு இருக்கு.
ஸோ நூற்றி நாற்பத்தி நாலு இன்றைக்கி ரேஞ்சு. மார்க்கெட்டு ஏறிக்கிட்டு இருக்கு. ஏற ஏற எனக்கு லாபம் வந்துடும். ஓகே, இது வரைக்கும் நான் டிவிடெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஷேருக்கு மூணு ரூபா அறுபது காசு வாங்கிட்டு இருந்தேன். இதுக்கப்புறம் எவ்வளோ வரும்னு தெரில. அடுத்த ஷேர் டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணாங்கனாக்கா அதில் வந்து எனக்கு ஒரு லாபம் கிடைக்கும். டாடா ஸ்டீலை பற்றி இன்னும் கொஞ்சம் அடிஷ்னல் நியூஸ் பார்ப்போம். டாடா டாடா ஸ்டீல் புதுசாக ரெண்டு கமர்ஷியல் வெஹிக்கிள் சவுத் ஆஃப்ரிக்காவில் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூலமாக சவுத் ஆஃப்ரிக்காவிலையும் அவங்களோட குரோத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏற்ற பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ டாடா ஸ்டீல் எவ்வளோ வாங்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ப்ராஃபிட் நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கடைசியாக நாம் ஒரு முக்கியமான நியூஸ் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, டாடா ஸ்டீல் கம்பெனி திருநங்கைகளுக்கும் ஜாப் ஆஃபர் கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபியூச்சரில் அவங்க திருநங்கைகளுக்கு ஜாப் ஆஃபர் கொடுத்தாங்கனாக்கா அது மூலமாக அவங்களுடைய வாழ்வாதாரமும் உயரும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய டாடா கம்பெனியில் நானும் ஒரு ஷேர் ஹோல்டர். நானும் ஒன்று ரெண்டு ஷேர் வாங்கி வச்சிருக்கேன். கிட்டத்தட்ட ஆக்சுவலாக ஒன்று ரெண்டு இல்லை, எழுபத்தொம்பது ஷேர் வாங்கி வச்சிருக்கேன். கூடிய சீக்கிரம் இதை நான் இன்னும் இன்க்ரீஸ் பண்ண போகிறேன். ஸோ டாடா ஸோ டாடா ஸ்டீலில் என்னோட ஷேரும் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெருமையான விஷயம். நன்றி, வணக்கம்.